எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் StudyWithDharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிஏ லைவ் கிளாஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போது சிஏ லைவ் கிளாஸ் வந்து ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் இப்போ அப்கமிங் எக்ஸாம் குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்களுக்காக தான் மெயின்லி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த கம்மியான டூரேஷனில் சிஏ ஒன் இயர் கவர் பண்ணுறதுக்காக இந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷனுக்காகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சிஏவை செக், அதாவது நீங்கள் தொடவே இல்லை அப்படின்னாலும் இந்த கம்மியான பீரியடில் Tamil Nadu scheme, central government scheme, summits இந்த மாதிரியான டீட்டெயிலாம் நீங்கள் கேதர் பண்ணுறதுக்கு இந்த கிளாஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிளாஸ் வந்து ஒரு ஒன் ஒரு மணி நேரம் இல்லைனா ஒன்றரை மணி நேரம் நடக்கிற மாதிரி இருக்கும். மார்னிங்கே கிளாஸ் நடக்கும், six thirty to seven seven thirty or eight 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 o'clock, சரிங்களா? ஒன் ஹவர் இல்லைனா ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் நடக்கிற மாதிரி இருக்கும். இந்த சிஏ லைவ் கிளாஸ்க்கான ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு summits, defence, Tamil Nadu scheme, central government scheme, அப்புறம் நேஷ்னல் ரிலேட்டடான Current Affairs, இந்தியாவிலே மிகப்பெரிய, இந்தியாவின் முதன்முறையாக அப்படிங்கிற மாதிரி டைப் ஆஃப் கொஷின்லாம் வரும் இல்லையா? அது ரீசெண்டாக நடந்த operation, next world and international, அடுத்து தமிழ்நாடு ரிலேட்டடான டாபிக்ஸ், அப்புறம் சயின்ஸ் அண்ட் டெக், அதாவது ரீசெண்டாக சேட்டலைட் லான்ச் பண்ணியிருப்பாங்க, சில டெஸ்ட் வந்து பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி உள்ளது, இண்டெக்ஸ் அண்ட் ரிப்போர்ட், இந்த மாதிரியான முக்கியமான டாபிக்ஸ் வந்து இதில் கவர் பண்ணுவோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு கிளாஸ் வந்து இதில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இந்த பேட்சில் எப்படி கிளாஸ் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு லைவ் கிளாஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். வாட்ஸ்அப் குரூப்பில் தான் லைவ் கிளாஸ்க்கான லிங்க் கொடுப்போம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணலாம். அடுத்த ரெக்கார்டட் வீடியோவும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ப்ளஸ் பிடிஎஃப். இதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ லைவ் கிளாஸ் வந்து உங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதி லாஸ்ட் டேட் ஜாயின் பண்ணுறதுக்கு இருபத்தி எட்டாம் தேதி ஃபஸ்ட்டு கிளாஸ் இருக்கும். ஜூன் டென்னோட உங்களுக்கு கிளாஸ் வந்து முடிஞ்சிடும், சரிங்களா? ஒரு லெவன் கிளாஸ் இருக்கும். அதில் உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோவும் ப்ரொவைட் பண்ணுவோம். இதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் பொறுத்த வரைக்கும் கிளாஸ் பார்த்தீங்கன்னா class C A live class plus recorded class plus உங்களுக்கு பிடிஎஃப், மந்த்லி பிடிஎஃபோட வரும்போது உங்களுக்கு ஃபீஸ் எவ்வளோ வரும்னா eight hundred rupee. Only current affairs கிளாஸும் ரெக்கார்டட் வீடியோ மட்டும் போதும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த லைவ் கிளாஸ் பேட்சில் ஆட் பண்ணுவோம். ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூல் வைஸாக கிளாஸ் நடக்கும். ஸோ இந்த லைவ் கிளாஸ்க்கான ஷெடியூல் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அதாவது சாரி லிங்க் கொடுத்துருக்கோம், ஷெடியூல் லிங்க், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வேறு ஏதாவது இந்த கிளாஸ் பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஸோ இதுடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.